என்ன?
சென்டர்ல ஒரு கயிறு கட்டலாம் ஒயிட்ல.
மேலே ஒன்றும் இல்லை. ஏன் சரியா கட்டலையா?
மேல இழுத்து விட்டுருங்க. கவுரு அறுத்து
அது பாருங்க. ஆ? சரி பாடுங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் தப்பா பாடக்கூடாதுன்னு தெளிவாகிறேன், அவ்வளோதான். பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி, ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியில் ஏறி கண்கள் என்று செய்ய உணர்ந்திட பாரி, தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி, தாயின் மணிக்கொடி பாரி. எங்கு கேளுக்கள் காணி எங்கும் காதலர் பெருந்திட கூட்டம் அவ்விர தங்கள் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி, தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி, தாயின் மணிக்கொடி பாரி. ஒரே சின்ன இது என்னன்னா, இந்த நாளில் வந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம இந்த சுதந்திரம் பெறத்துக்காக வேண்டி நிறைய பேர் தங்களுடைய இன்னுயிரை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம மற்ற நாளை நினைவு கூர்றோமோ இல்லையோ, இந்த நாள் வந்து இந்த சுதந்திரம் வாங்குறதுக்காக எவ்வளோ பேர் தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து இறைவனிடத்தில் வேண்டுவது நம்முடைய ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்குது. இந்த நாளில் உங்களோட தனிப்பட்ட வேண்டுதல்களும் கடவுள்கிட்ட வந்து என்ன பண்ணணும்னா, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்கள் மனசார வேண்டிக்கிட்டா போதுமான விஷயம், அவ்வளோதான். ஏன்னா இதில் நமக்கு காந்தி தெரியும், நேதாஜி தெரியும், சர்தார் வல்லபாய் பட்டேல், எவ்வளோ பேர் இருக்காங்க உயிரை கொடுத்தவங்க. அவங்களுக்காக அவங்க கொடுத்த இந்த சுதந்திரத்தை முழுமையாக அனுபவிக்கணும்னா நாம சுதந்திரமாக செயல்படணும், அடுத்தவங்கள சுதந்திரமாக செயல்பட வைக்கணும். இதுதான் நம்மளோட மிகப்பெரிய ஒரு தொண்டாற்றல். இந்த நாளில் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊராட்சி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை?